இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் முன்னுரை. எசேக்கியேல் என்னும் பெயருக்கு ஆண்டவர் ஆற்றல் அளிப்பார் என்பது பொருள். எருசலேமின் வீழ்ச்சிக்கு முன்பும் பாபிலோனிய சிறையிருப்பின் போதும் இறைவாக்கினர் எசேக்கியேல் வாழ்ந்தார். பாபிலோனுக்கு நாடுகடத்தப்பட்டோருக்கு மட்டுமன்றி எருசலேமில் எஞ்சியிருந்தோருக்கும் அவர் இறைவாக்கு உரைத்தார். எசேக்கியேல் ஆழ்ந்த இறைப்பற்றும் கற்பனை வளமும் கொண்டிருந்தார். எழுச்சிமிகு தம் எண்ணங்கள் பலவற்றை காட்சிகளின் வடிவில் எடுத்துரைத்தார். இவர் தம் அறிக்கைகள் பலவற்றை அடையாளச் செயல்கள் வழியாக விளக்கினார். ஒவ்வொருவரும் தம் தீவினைகளுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்றும் அவர்தம் நெஞ்சமும் எண்ணமும் உள்ளார்ந்த புதுப்பொலிவு பெற வேண்டும் என்றும் எசேக்கியேல் வலியுறுத்தினார். நாடும் புதுப்பொலிவு பெற்று வாழ்ந்திட வேண்டும் என அறைகூவல் விடுத்தார். இவர் குருவாகவும் இறைவாக்கினராகவும் இருந்தமையால் கோவிலை குறித்தும் உள்ள தூய்மையை குறித்தும் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டார். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் ஒன்று. எசேக்கியேலின் முதல் காட்சி. கடவுளின் அரியணை. முப்பதாம் ஆண்டு நான்காம் மாதம் ஐந்தாம் நாளன்று நான் நாடுகடத்தப்பட்டோருடன் கேபார் ஆற்றோரம் இருக்கையில் விண்ணுலகம் திறக்கப்படவே கடவுள் அருளிய காட்சிகளை கண்டேன். அது யோயாக்கின் அரசர் நாடுகடத்தப்பட்ட ஐந்தாம் ஆண்டு ஆகும். அந்த மாதத்தின் ஐந்தாம் நாளன்று கல்தேயர் நாட்டின் கேபார் ஆற்றோரம் பூசி என்ற குருவின் மகனாகிய எசேக்கியேலுக்கு ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது. அங்கே ஆண்டவரின் கைவன்மை அவர்மேல் இருந்தது. நான் உற்று பார்க்கையில் வடக்கிலிருந்து புயற்காற்று விரைந்து வந்தது.
மின்னலடிக்கும் பெருமேகத்தையும் அதனை சுற்றி சுடர்விடும் தீப்பிழம்பையும் அத்தீப்பிழம்பின் நடுவே மின்னும் வெண்கலம் போன்ற ஒன்றையும் கண்டேன். அதன் நடுவினின்று நான்கு உயிரினங்கள் வடிவம் தோன்றியது. அவற்றின் தோற்றம் மனித சாயலுக்கு ஒப்பாயிருந்தது. அவை ஒவ்வொன்றுக்கும் நான்கு முகங்களும் நான்கு இறக்கைகளும் இருந்தன. அவற்றின் கால்கள் நேராக இருந்தன. உள்ளங்கால்கள் கன்றுக்குட்டியின் உள்ளங்கால்கள் போல் இருந்தன. அவை துலக்கப்பட்ட வெண்கலம் போல் மின்னின. அவற்றின் நாற்புறமும் முகங்களும் இறக்கைகளும் இருந்தது போல் இறக்கைகளின் கீழ் நாற்புறமும் மனித கைகளும் இருந்தன. அவை ஒவ்வொன்றின் இறக்கைகளும் மற்றவற்றின் இறக்கைகளை தொட்டு கொண்டிருந்தன. அவை செல்கையில் முகம் திரும்பாமல் நேர்முகமாய் சென்றன. முன்புறம் மனித முகமாயும் வலதுபுறம் சிங்க முகமாயும் இடப்புறம் எருது முகமாயும் பின்புறம் கழுகு முகமாயும் அவை நான்கின் முகச்சாயலும் இருந்தது. அவற்றின் முகங்கள் இவ்வாறிருக்க அவற்றின் இறக்கைகள் மேல் நோக்கி விரிந்திருந்தன. ஒவ்வொன்றின் இரண்டு இறக்கைகளும் மற்றதன் இறக்கைகளை தொட்டு கொண்டிருந்தன. எஞ்சிய இரண்டும் அவற்றின் உடல்களை மூடியிருந்தன. அவை ஒவ்வொன்றும் நேர்முகமாய் சென்றன. எங்கெல்லாம் ஆவி ஈர்த்து சென்றதோ அங்கெல்லாம் அவையும் சென்றன. அவை செல்கையில் எப்பக்கமும் திரும்பவில்லை. அவ்வுயிரினங்களிடையே பற்றி எரியும் நெருப்பு தணல் போன்றும் தீப்பந்தம் போன்றும் ஏதோ ஒன்று தோன்றி முன்னும் பின்னும் சென்றது. அந்த நெருப்பு பேரொளி வீசிற்று. அதனின்று மின்னல் கிளம்பிற்று. மின்னல் பாய்வது போல அந்த உயிரினங்கள் முன்னும் பின்னும் விரைந்தன. நான் அந்த உயிரினங்களை உற்று நோக்கியபோது நான்கு முகம் கொண்ட ஒவ்வோர் உயிரினத்தின் அருகிலும் உயிரினத்துக்கு ஒரு சக்கரமாக நான்கு சக்கரங்கள் நிலத்தின் மேல் தென்பட்டன.
அந்த சக்கரங்களின் தோற்றமும் அமைப்பும். அவை மரகதக் கல்லின் நிறத்துடன் தோன்றின. அவை நான்கும் ஒரே வடிவம் கொண்டிருந்தன. அவற்றின் தோற்றமும் அமைப்பும் சக்கரத்துக்குள் வேறொரு சக்கரம் பொருத்தப்பட்டதாக இருந்தன. அவை இயங்குகையில் எப்பக்கமும் திரும்பாமல் நாற்றிசையிலும் செல்லக்கூடியவை. அவற்றின் வட்ட விளிம்புகள் உயரமாயும் அச்சம் தருவனவாயும் இருந்தன. அவை நான்கின் வட்ட விளிம்புகளிலும் கண்கள் நிறைந்திருந்தன. உயிரினங்கள் செல்லும்போது சக்கரங்களும் அவற்றோடு செல்லும். அவ்வுயிரினங்கள் நிலத்தினின்று மேலெழும்போது சக்கரங்களும் எழும். எங்கெல்லாம் ஆவி ஈர்த்து சென்றதோ அங்கெல்லாம் அவையும் சென்றன. உயிரினங்களின் ஆவி சக்கரங்களில் இருந்ததால் சக்கரங்களும் அவற்றோடு எழுந்தன. உயிரினங்கள் செல்கையில் சக்கரங்களும் சென்றன. உயிரினங்கள் நிற்கையில் சக்கரங்களும் நின்றன. உயிரினங்கள் நிலத்தினின்று மேலெழுந்தபோது சக்கரங்களும் அவற்றுடன் எழுந்தன. ஏனெனில் அவ்வுயிரினங்களின் ஆவி சக்கரங்களில் இருந்தது. உயிரினங்களின் தலைகளுக்கு மேல் கவிகை போன்ற அமைப்பு ஒன்று இருந்தது. அது பளிங்கு போன்ற தோற்றம் கொண்டு அச்சம் தருவதாய் அவற்றின் தலைகளுக்கு மேல் விரிந்திருந்தது. அக்கவிகையின் கீழ் அவற்றின் இறக்கைகள் ஒன்றுக்கொன்று எதிராக விரிந்திருந்தன. மேலும் உயிரினம் ஒவ்வொன்றும் தன் உடலை இரண்டு இறக்கைகளால் மூடிக்கொண்டிருந்தது. அவை செல்லும்போது அவற்றின் இறக்கைகள் எழுப்பிய ஒலியை கேட்டேன். அது பெருவெள்ளத்தின் இரைச்சல் போன்றும் எல்லாம் வல்லவரின் குரலொலி போன்றும் இருந்தது. அவை இயங்கும்போது ஏற்படும் இரைச்சலின் ஒலி ஒரு போர்ப்படையின் இரைச்சலை ஒத்த ஆரவாரமாக இருந்தது. அவை நின்றபோது தங்கள் இறக்கைகளை இறக்கிக் கொண்டன. அவை தங்கள் இறக்கைகளை இறக்கி நின்றபோது அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீதிருந்து குரல் ஒன்று கேட்டது.
அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீது நீலமணிக்கல் தோற்றமுடைய அரியணை போன்ற ஒன்று தெரிந்தது. அந்த அரியணை மேல் மனித சாயலுக்கு ஒப்பான ஓர் உருவமும் தெரிந்தது. அவரது இடைக்கு மேற்புறம் சுற்றிலும் பளபளக்கும் வெண்கலம் போன்றும் நெருப்பு சூழ்ந்திருப்பது போன்றும் இருக்க நான் கண்டேன். அவரது இடைக்கு கீழ்ப்புறம் நெருப்பு போன்றும் சுற்றிலும் ஒளிமயமாயும் இருக்க கண்டேன். சூழ்ந்திருந்த ஒளியும் கார்கால மேகத்தினிடையே காணப்படும் வானவில் போன்று தோன்றியது. இது ஆண்டவரது மாட்சிமிகு சாயலின் காட்சி. கடவுள் எசேக்கியேலை இறைவாக்குரைக்க அழைத்தல். இதை நான் பார்த்ததும் முகம் குப்புற விழுந்தேன். அப்போது ஒருவர் பேசும் குரலை கேட்டேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இரண்டு. அவர் என்னை நோக்கி, மானிடா, எழுந்து நில், உன்னோடு பேசுவேன் என்றார். அவர் என்னோடு பேசுகையில் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது. அப்போது அவர் என்னோடு பேசியவற்றை கேட்டேன். அவர் என்னிடம், மானிடா, எனக்கெதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தாராகிய இஸ்ரயேல் மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையரும் எனக்கெதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளார்கள் என்றார். மேலும் அவர், வன்கண்ணும் கடின இதயமும் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். நீ அவர்களிடம் போய், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே எனச் சொல். கலக வீட்டாராகிய அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஓர் இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். மானிடா, நீ அவர்களுக்கு அஞ்சாதே, அவர்களின் சொற்களை கேட்டு நடுங்காதே. முட்புதர்களும் நெரிஞ்சில்களும் உன்னை சூழ்ந்திருந்தாலும் தேள்களுடன் நீ வாழ்ந்தாலும் அவர்களின் சொற்களுக்கு அஞ்சாதே. அவர்கள் கலகஞ்செய்யும் வீட்டாராய் இருப்பினும் அவர்களின் பார்வையைக் கண்டு நடுங்காதே.
அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் நீ என் சொற்களை அவர்களுக்கு எடுத்து கூறு. அவர்களோ கலகஞ்செய்வோர். நீயோ மானிடா, நான் உனக்கு சொல்வதை கேள். அந்த கலக வீட்டாரைப் போல் நீயும் கலகஞ்செய்வோனாய் இருந்துவிடாதே. உன் வாயை திறந்து நான் உனக்கு தருவதை தின்றுவிடு என்றார். அப்போது என்னை நோக்கி ஒரு கை நீள்வதைக் கண்டேன். அதில் சுருளேடு ஒன்று இருந்தது. அவர் அச்சுருளேட்டை என் முன் விரித்தார். உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருந்த அதில் கதறல்களும் புலம்பல்களும் கேடுகளும் எழுதப்பட்டிருந்தன. இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் மூன்று. அவர் என்னை நோக்கி, மானிடா, நீ காண்பதை தின்றுவிடு. இச்சுருளேட்டை தின்றபின் இஸ்ரயேல் வீட்டாரிடம் போய் பேசு என்றார். நானும் என் வாயை திறக்க அவர் அச்சுருளேட்டை எனக்கு தின்னக் கொடுத்தார். மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, நான் உனக்கு தருகின்ற இச்சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்றார். நானும் தின்றேன். அது என் வாயில் தேன் போல் இனித்தது. மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, புறப்படு. இஸ்ரயேல் வீட்டாரிடம் போய் என் சொற்களை அவர்களுக்கு எடுத்து கூறு. ஏனெனில் புரியாத பேச்சும் கடின மொழியும் உடைய மக்களிடமன்று இஸ்ரயேல் வீட்டாரிடமே நீ அனுப்பப்படுகிறாய். புரியாத பேச்சும் கடின மொழியும் உனக்கு விளங்காத சொற்களும் கொண்ட பல்வேறு மக்களினங்களிடம் நான் உன்னை அனுப்பவில்லை. அத்தகைய மக்களினங்களிடம் நான் உன்னை அனுப்பியிருந்தாலாவது அவர்கள் உனக்கு செவிசாய்த்திருப்பார்கள். ஆனால் இஸ்ரயேல் வீட்டார் நான் சொல்வதை கேட்க விரும்பாததால் அவர்கள் நீ சொல்வதை கேட்கவும் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தலைக்கனமும் கல் நெஞ்சமும் கொண்டவர்கள். எனவே நான் உன் முகத்தை அவர்களுடைய முகங்களுக்கு எதிராகவும் உன் நெற்றியை அவர்களுடைய நெற்றிகளுக்கு எதிராகவும் கடுமையாக்கியுள்ளேன். உன் நெற்றியை தீக்கல்லை விட உறுதி பெற்ற வைரக்கல் போல் ஆக்கியுள்ளேன். அவர்களுக்கு அஞ்சாதே, அவர்களின் பார்வையை கண்டு கலங்காதே.
ஏனெனில் அவர்கள் கலகஞ் செய்யும் வீட்டார் என்றார். மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, நான் உனக்கு கூறும் சொற்களையெல்லாம் செவிகொடுத்து கேட்டு உன் இதயத்தில் பதித்துக்கொள். நீ புறப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கும் உன் இனத்து மக்களிடம் போ. அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் அவர்களுடன் பேசி, தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என அவர்களுக்குச் சொல் என்றார். அப்போது ஆவி என்னை உயரே தூக்கியது. நான் என் பின்னே மாபெரும் ஓசை ஒலிக்கக் கேட்டேன். அது தம் உறைவிடத்தில் ஆண்டவரின் மாட்சி போற்றப் பெறுக என்றது. உயிரினங்களின் இறக்கைகள் ஒன்றோடொன்று உராயும் ஒலியும் அவற்றைத் தொடர்ந்த சக்கரங்களின் ஒலியும் இணைந்து மாபெரும் ஓசையாக ஒலித்தது. அப்போது ஆவி என்னை தூக்கிக் கொண்டு சென்றது. நானோ மனம் கசந்து சினமுற்று சென்றேன். ஆனால் ஆண்டவரது ஆற்றல்மிகு கைவன்மை என்மேல் இருந்தது. பின்னர் நான் கேபார் ஆற்றோரம் தெல் ஆபிபில் இருந்த நாடு கடத்தப்பட்டோரிடம் வந்தேன். அவர்கள் குடியிருந்த இடத்தில் நானும் அவர்களிடையே ஏழு நாள்கள் அதிர்ச்சியுற்றவனாய் தங்கியிருந்தேன். ஆண்டவர் எசேக்கியேலை காவலாளியாக அமர்த்துதல். ஏழு நாள்களுக்கு பின் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, நான் உன்னை இஸ்ரயேல் வீட்டாருக்கு காவலனாக நியமித்துள்ளேன். என் வாயின் சொற்களை கேட்டு அவர்களை என் பெயரால் எச்சரிக்கை செய். தீயோரிடம் நீங்கள் சாவது உறுதி என நான் சொல்ல, நீ அவர்களை எச்சரிக்காமலும் அத்தீயோர் தம் தீய வழியினின்று விலகி தம் உயிரை காத்து கொள்ளுமாறு நீ அவர்களிடம் கூறாமலும் இருந்தால், அவர்கள் தங்கள் குற்றபலியோடு சாவார்கள். ஆனால் அவர்களது இரத்த பலியை உன்மேலேயே சுமத்துவேன். மாறாக நீ தீயோரை எச்சரித்திருந்தும் அவர்கள் தங்கள் தீச்செயலினின்றும் தங்கள் தீய வழியினின்றும் விலகாமல் இருந்தால் அவர்கள் தங்கள் குற்றபலியோடு சாவார்கள். நீயோ உன் உயிரை காத்து கொள்வாய்.
மேலும் நேர்மையாளர் தம் நேர்மையினின்று விலகி அநீதி செய்கையில் நான் அவர்கள் முன் இடறலை வைக்கவே அவர்கள் சாவார்கள். நீ அவர்களை எச்சரிக்காதிருந்தால் அவர்கள் தங்கள் பாவத்திலேயே சாவார்கள். அவர்களுடைய நேர்மையான செயல்கள் நினைக்கப்பட மாட்டா. ஆனால் அவர்களது இரத்த பலியை உன்மேலேயே சுமத்துவேன். மாறாக நேர்மையாளர் பாவம் செய்யாதபடி நீ அவர்களை எச்சரித்து அவர்கள் பாவம் செய்யாவிடில் அவர்கள் வாழ்வது உறுதி. நீயும் உன் உயிரை காத்து கொள்வாய். எசேக்கியேல் பேசும் ஆற்றலை இழத்தல். அங்கே ஆண்டவரின் கைவன்மை என்மீது இருந்தது. அவர் என்னை நோக்கி, எழுந்து சமவெளிக்குச் செல், அங்கே நான் உன்னோடு பேசுவேன் என்றார். நானும் எழுந்து சமவெளிக்குச் சென்றேன். இதோ, ஆண்டவரின் மாட்சி கேபார் ஆற்றோரம் நான் கண்டதைப் போன்றே விளங்கிற்று. நான் முகம்குப்புற விழுந்தேன். பின்னர் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது. அப்போது அவர் என்னிடம் உரைத்தது, நீ உன் வீட்டிற்குள் சென்று உன்னை அடைத்துக்கொள். மானிடா, நீ வெளியே சென்று அவர்களிடையே நடமாட முடியாதபடி உன்மேல் கயிறுகள் போட்டு அவற்றால் உன்னை கட்டுவார்கள். நான் உன் நாவை உன் மேல் வாயோடு ஒட்டிக்கொள்ளச் செய்வேன். நீயும் பேச இயலாதவனாகி அவர்களை கடிந்து கொள்ள முடியாதவன் ஆகிவிடுவாய். ஏனெனில் அவர்கள் கலகஞ்செய்யும் வீட்டார். ஆனால் நான் உன்னோடு பேசும்போது உன் வாயை திறப்பேன். நீ அவர்களிடம், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே எனச் சொல். கேட்பவன் கேட்கட்டும், மறுப்பவன் மறுக்கட்டும். ஏனெனில் அவர்கள் கலகஞ்செய்யும் வீட்டார். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் நான்கு. எசேக்கியேல் எருசலேமின் முற்றுகையை செய்கையால் எடுத்துக் கூறுதல். மானிடா, நீ செங்கல் ஒன்றை எடுத்து அதை உன் முன்னே வைத்து அதன்மேல் எருசலேம் நகரின் படத்தை வரைந்திடு.
அதை சுற்றி முற்றுகையிட்டாற்போல் அதற்கெதிராக கொத்தளங்கள் கட்டி மணல்மேடு ஒன்றையும் எழுப்பு. அதற்கெதிராக போர் பாசறைகளை அமைத்து சுற்றிலும் அரண் தகர் பொறிகளையும் வை. மேலும் நீ இரும்பு தட்டு ஒன்றை எடுத்து அதனை உனக்கும் நகருக்கும் இடையே ஓர் இரும்புச் சுவராக எழுப்பு. அதற்கு நேராக உன் முகத்தை வைத்துக்கொள். இப்பொழுது அது முற்றுகையின் கீழ் உள்ளது. முற்றுகையிடுபவன் நீயே. இது இஸ்ரயேல் வீட்டாருக்கு ஓர் அடையாளம். நீ உன் இடப்பக்கமாய் படுத்து இஸ்ரயேல் வீட்டாரின் குற்றத்தை உன்மேல் சுமத்திக்கொள். நீ அப்பக்கமாய் படுத்திருக்கும் நாள்கள் வரை அவர்களின் குற்றத்தை சுமப்பாய். அவர்கள் குற்றஞ்செய்த ஆண்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப முன்னூற்று தொண்ணூறு நாள்களை உன்மேல் சுமத்தியுள்ளேன். அவ்வளவு நாள்களும் நீ இஸ்ரயேல் வீட்டாரின் குற்றத்தை சுமக்க வேண்டும். இதை நீ செய்தபின் உன் வலப்பக்கமாய் படுத்து யூதா வீட்டாரின் குற்றத்தை ஓர் ஆண்டுக்கு ஒரு நாளென நாற்பது நாள்களுக்கு சுமக்க வேண்டும். ஓர் ஆண்டுக்கு ஒரு நாள் என்றே நான் உனக்கு குறித்துள்ளேன். மேலும் முற்றுகையிடப்பட்ட எருசலேமுக்கு நேராக உன் முகத்தை வைத்து கொண்டு திறந்த புயத்தோடு அதற்கெதிராக இறைவாக்கு உரைக்க வேண்டும். மேலும் நான் உன்னை கயிறுகளால் கட்டுவேன். நீ உன் முற்றுகையின் நாள்களை முடிக்கும் வரை ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு புரள உன்னால் இயலாது. நீயோ கோதுமை, வாற்கோதுமை, பெரும் பயறு, சிறு பயறு, தினை, சாமை ஆகியவற்றை ஒரு பானையில் எடுத்துக்கொள். நீ ஒரு பக்கமாய் படுத்திருக்கும் முன்னூற்று தொண்ணூறு நாள்கள் வரை அவற்றால் அப்பம் சுட்டு சாப்பிடு. நாளொன்றுக்கு இருபது செக்கேல் நிறையுள்ள உணவே சாப்பிடு. அதையும் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே நீ உண்ண வேண்டும். தண்ணீரையும் அளவு பார்த்தே குடிக்க வேண்டும். ஒரு கலயம் அளவையில் ஆறிலொரு பங்கை குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே குடி. உணவை வாற்கோதுமை அடைகளென சாப்பிடு. மனித கழிவின் வறட்டிகளை பயன்படுத்தி அவர்கள் கண்முன் அந்த அடையை சுட வேண்டும்.
ஆண்டவர் உரைத்தது: இவ்வாறே இஸ்ரயேல் மக்களும் நான் அவர்களை எந்த நாடுகளில் விரட்டியடிப்பேனோ அந்த நாடுகளில் தங்கள் அப்பத்தைத் தீட்டுப்பட்டதாகச் சாப்பிடுவார்கள். அப்போது நான், தலைவராகிய ஆண்டவரே, நான் ஒருபோதும் தீட்டுப்பட்டதில்லை. என் இளமை முதல் இன்றுவரை நான் தானாய்ச் செத்ததையோ விலங்குகளால் பீறிக் கிழிக்கப்பட்டதையோ உண்டதில்லை. தீட்டான இறைச்சிகூட என் வாயில் நுழைந்ததே இல்லை என்றேன். அப்போது அவர் என்னிடம், சரி, மனிதக் கழிவுக்குப் பதிலாக உனக்கு மாட்டுச் சாணத்தை அனுமதிக்கிறேன். அதைக் கொண்டு உன் அப்பத்தைச் சுடு என்றார். மேலும் அவர் என்னை நோக்கி உரைத்தது: மானிடா, இதோ, நான் எருசலேமில் உணவு என்னும் ஆதரவைக் குறையச் செய்வேன். அவர்கள் அப்பத்தை நிறை பார்த்துக் கவலையோடு உண்பார்கள். தண்ணீரை அளவு பார்த்துக் கலக்கத்தோடு குடிப்பார்கள். இதனால் அப்பமும் தண்ணீரும் அவர்களுக்குக் குறைந்துகொண்டே போக, ஒவ்வொருவரும் தம் சகோதரரை அவநம்பிக்கையோடு பார்த்து தம் குற்றப்பழியை முன்னிட்டு நலிந்து போவர்.